விஜயா மனோஜ் மாட்டி அடி வாங்குறத பாக்குறதுக்கெல்லாம் யாரெல்லாம் ஆர்வமா இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா விஜயா அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் செம்ம பயம் வருது. அவங்களால நைட்டு நிம்மதியாவே தூங்க முடியல, ஒரு செகண்ட் அவங்களால நிம்மதியா உட்காரவே முடியல. இப்படியே போனா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி விஜயா புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட தோழியான பார்வதிக்கு கால் பண்ணி என்னால் நைட்டு நிம்மதியாவே தூங்க முடியல, எனக்கு ஏதாவது நீ பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு நம்ம பார்வதி இருந்துகிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவரை போய் பார்த்தோம்னா எல்லா பிரச்சனையும் நீங்கிடும், உங்க பிரச்சனைலாம் அவர் முன்னாடி பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணி காலையில சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க, நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க காலையில ரொம்ப பரபரப்பா கிளம்புறத பார்த்து எல்லாருக்குமே ஆச்சரியம். முக்கியமா ரோஹிணி எந்திரிச்சு பாக்குறாங்க, மனோஜ் ரெடியா இருக்காரு, மணி 6 ஆகுது. என்ன மனோஜ் 6 மணிக்கு எங்க கிளம்பி நிக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்கறாங்க. அதற்கு எதையோ சொல்லி சமாளிச்சுட்டு எஸ்கேப் ஆனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ளவங்க எல்லார்ட்டையும் தப்பிச்சு நேர சாமியாரை போய் சந்திக்கிறாங்க. அப்ப அந்த சாமியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா நீங்க தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க எந்த விஷயத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சாங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும், அதற்கு வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரு. அப்போ உங்ககிட்ட பவர் இல்லையா, நீங்க ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நான் ஒரு எலுமிச்சம்பழம் தரேன், அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க அதுக்கு பக்கத்திலே வைங்க, அப்படி வைக்கும்போது ரெண்டோட பவர் வந்து சண்டை போடும், அப்படி சண்டை போட்டு யாரோட பவர் ஜெயிக்குதோ அந்த விஷயம் தான் நடக்கும். ஒருவேளை நம்ம எலுமிச்சம்பழம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் கருகி போயிடும், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அப்படி நம்ம எலுமிச்சம்பழம் கருகி போயிருச்சு அப்படின்னா அவங்க எலுமிச்சம்பழம் ரொம்பவே சக்தி வாய்ந்த எலுமிச்சம்பழம், அதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அந்த சாமியார் சொல்லிடுறாரு. அந்த எலுமிச்சம்பழத்தை எங்க வைக்கணும் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்துக்கு பக்கத்துல இடது பக்கம் ஆப்போசிட் பார்த்த மாதிரி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நைஸா போய் அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கிறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழுந்துருது. அப்போ நம்ம எலுமிச்சம்பழத்துக்கு பவரே இல்லையா, நம்ம அவ்வளவுதானா காலியா அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க ரெண்டு பேரும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நாளைக்கான எபிசோட். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா இவங்களோட எலுமிச்சம்பழம் வைக்கிறாங்க, கீழே விழுகுது, வைக்கிறாங்க, கீழே விழுகுது. பேசிக்கா ஒரு நாலேஜ் கூட இல்ல. அது ஏன் வழுகுது அப்படின்னா அங்க கொஞ்சம் சமதளம் இல்லாம இருக்குது, அதனால வழுகுது. அது கூட தெரியாம நம்ம எலுமிச்சம்பழத்துக்கு தான் பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போனா இது சரிப்பட்டு வராது, இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியே போட்டுடலாம், அப்படி வெளியே போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளை எதுவும் அஃபெக்ட் பண்ணாதுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வர கையும் களவுமா ரெண்டு பேரும் மாட்ட போறாங்க. இந்த ஒரு மூமெண்ட்காக தாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டேய் நீங்க இவ்வளவு அநியாயம் பண்றீங்களடா, எப்படா நீங்க மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு பூர்த்தி செய்யற விதமா ஒரு தரமான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். கையும் களவுமா விஜயா மனோஜ் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். அண்ணாமலை வாழ்த்து மலை வாழ்த்திட்டாரு. நம்ம மனோஜ் அடி அடின்னு நாய் அடிக்கிற மாதிரி அடி, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி கிடையாது, அப்படி அடி அடிச்சு ஏன்டா அப்படி பண்ண, உனக்கு இந்த திருட்டு புத்தி போகவே போகாதடா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா அப்படின்ற மாதிரி சும்மா ரவுண்டு கட்டி அடிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த காட்சிகள்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்படி ஒரு மூமெண்ட்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சு. மனோஜுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும். ஏன்னா இப்படியே பண்ணோம்னா நாளைக்கு அதே விஷயத்தை ரிப்பீட் பண்ண தான் போறாங்க. இப்ப இந்த கம்பெனி ஆரம்பிச்சதும் திருட்டுத்தனமா தான்.
அந்த உண்மையும் தெரிய வரணும். நாளுக்கு நாள் இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே எல்லா விஷயத்துலையும் மாட்டினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.